Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. நாம ஒரு நாள் முன்னாடியே வந்து வீடியோ பதிவிடுறதுனால சில பேர் ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை வீடியோ வந்து நான் ஐ பட்டன்ல கொடுக்குறேன், அந்த லிங்கை நீங்க செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு தனித்துவமாக என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்ற பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் அழுத்துறதே இல்லைங்க நண்பர்களே, மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்கள் புதிய வீடியோக்கு உடனடியாக கிடைக்கும். ஸோ மறக்காம எல்லாருமே செக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 31ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today forward friends. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் 10ஆம் இடத்துல 5 குடையவன் இருப்பது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. 2ஆம் இடத்துல ராகுவுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் அலுவலக பணிகளில் கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதுங்க. உங்க அலுவலக பணிகள் இன்னைக்கு வெகு சிறப்பாக நடக்கும் நண்பர்களே. உங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நாள் முழுக்க உற்சாகமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கும் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அலுவலக பணிகளில் இன்னைக்கு பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் மிகச்சிறப்பாக வகையில் உங்களை திட்டமிட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். கொஞ்சம் அலைச்சல்கள் அந்த காரியங்களுக்காக நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் வேண்டிய தேவைகள் இருக்கலாங்க. ஆனாலும் நீங்கள் காரியங்களில் மிகச்சிறப்பான வெற்றிகளை பெற முடியுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணி பாருங்க, வெற்றிகள் உண்டு. இப்பொழுது புதிதாக அசையா சொத்துக்கள், வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. ஸோ ஏதாவது ஒரு அசையா சொத்துக்கள் நீங்கள் வாங்க முடியும். ஏற்கனவே அசையா சொத்துக்கள் இருந்தாலும் இரண்டாவதாக புதிய வீடு அல்லது இடம் போன்றவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக காணப்படுதுங்க. நாள் முழுக்க உற்சாகமாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறது. இந்த தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த தினம் தொழிலில் சிறப்பான வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க.
புதிய புதிய யுக்திகளை, புதிய புதிய டெக்னிக்களை இன்றைய தினம் உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் பயன்படுத்தி அதிகமான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. அது இன்றைய தினம் தாராளமாக நீங்கள் செய்வீங்க. பெரிய பெரிய விஐபிகள், பெரிய அதிகார பதவியில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்துட்டு மாலை நேரத்தில் கலகலப்பாக ஜாலியாக சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாளுங்க. வீட்டில் இன்னைக்கு கலகலப்பான ஒரு திருவிழா கோலம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு நல்ல ஆதாயம், கவர்மெண்ட் தொடர்பான ஆதரவு உங்களுக்கு பெருகும் நண்பர்களே. அது குறித்த விஷயங்கள், கவர்மெண்ட் தொடர்பான பணிகள் இன்னைக்கு ஏதாவது பெண்டிங் இருந்தால் எல்லாத்தையுமே இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக சக்சஸான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. கல்வியில மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் இருக்குங்க. மாணவர்களுக்கு மேற்படிப்புல நல்ல அட்மிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனதிற்கு பிடித்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ண முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காரியங்களை கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனால் நல்ல முடிவு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நல்ல வெற்றிகள் உண்டு. உங்க ஃபியூச்சர் குறித்து இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுதுங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் என்னங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதை வெற்றிகரமாக நீங்கள் தாண்டி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் உடைத்து வெளியே வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். மனசுல இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் பிரியமுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய நல்ல வாழ்க்கை இப்பொழுது குடும்ப வாழ்க்கையில் அமைந்துள்ளது. அந்த மாதிரியான சூழல் இப்பொழுது ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. வெளிநாட்டிலிருந்து வரும் நல்ல தகவல் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்கள் கிடைக்கும். எனவே நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் மனசுல வச்சிருக்கக்கூடிய, கடவுள்கிட்ட வச்சிருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகள் சம்பந்தமாக இன்னைக்கு வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு இன்றைய தினம் பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய நல்ல யோகம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைதுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க ஸ்போர்ட்ஸ்ல அதிகமான ஈடுபாடு காட்டுவீங்க. வெளிப்புற விளையாட்டுல நீங்க இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு காட்டி இன்னைக்கு அதிகமான ஸ்போர்ட்ஸ்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தியானம், யோகா போன்றவற்றை செய்யலாம். இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு உடல் நலனுக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி தரும். பணம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத இன்னைக்கு நீங்க உணர்ந்து செயல்படுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பணத்துடைய முக்கியத்துவம் என்னன்னு புரியும். எனவே நீங்கள் சேவிங் செய்யறதுல அதிக ஆர்வம் காட்டலாம். நீங்க சேமிக்கக்கூடிய பணங்கள் வந்து கண்டிப்பாக உங்களது சிரமமான காரியங்களில் வெற்றிகளை பெறவும், சிரமமான காலகட்டங்களிலிருந்து உங்களுக்கு வெளியே வரதுக்கான நல்ல ஒரு உதவியையும் உங்களுக்கு சேவிங்ஸ் தான் ஏற்படுத்தி தரும். ஸோ பண சேவிங்ஸை இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. குடும்பத்துல சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுறது கொஞ்சம் மன வருத்தங்கள் தந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொமான்ஸுக்கு உற்சாகமான ஒரு நாள் சொல்லலாம். எனவே உங்களது மனம் குறைந்த காதலருடன் மாலை நேரத்தை சிறப்பானதாக நீங்கள் பிளான் பண்ணி இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே முடிந்த வரைக்கும் ரொமான்டிக்கான மாலை பொழுதுக்காக நீங்கள் தகுந்த பிளானை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களுக்கும் உங்களது காதலருக்கும் இடையிலான உறவு வந்து மேஜிக்கலாக மாறுவதை நீங்கள் இன்றைய தினம் கண்கூடாக உணர முடியும். அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் இனிமையான ஒரு நாளாக அமையும். மேலும் சில சமூக நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கேற்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பாக பங்கேற்றுக் கொள்ளுங்கள். ஆன்மீக சொற்பொழிவுகள் போன்றவற்றிலும் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கலாம். திருமணமானவர்களுக்கும் இன்றைய தினம் இனிமையான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு அற்புதமான ஒரு இனிமையான இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படின்ற உண்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு புரிய வரும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான ஒரு அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுங்க. கண்டிப்பாக அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஸ்போர்ட்ஸ்ல அதிகமாக கலந்துக்கங்க. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். நல்ல முன்னேற்றங்கள் கல்வியில கிடைக்கக்கூடிய கலகலப்பான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒயிட் கலர் நீங்கள் பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு உதவிகள் நிறைந்த நாள்னு சொல்லலாங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல என்னென்ன சலுகைகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அது தொடர்பான உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. மேலும் பெரிய பெரிய விஐபிகள், பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவர்கள் மூலமாக, அவர்கள் ஒத்துழைப்பு மூலமாக நீங்கள் நிறைய காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளுங்க. ஆதாயம் நிறைந்த நாள். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல நாள்னு சொல்லலாங்க. நீங்க என்ன விஷயங்கள் பிளான் பண்ணாலும் அதுல அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்பார்த்தபடியே உங்களது காரியங்கள் நிறைவேறும். வண்டி வாகன பழுதுகளை சீர் செய்து இயக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய புதிய யுக்திகளை வியாபாரத்தில் பயன்படுத்தி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். அலைச்சல்கள் இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி ஒரு மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க எதிர்காலம் குறித்து சில முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மறைமுகமா இருக்கக்கூடிய உங்க எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு அந்த எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கள் கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. எனவே தெளிவான ஒரு நாளுங்க, வெற்றிகரமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.